தஞ்சையில் குறைந்த விலைக்கு நகை செய்து தருவதாக கூறி நகை வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரையும் ஏமாற்றிவிட்டு பிரபல நகைப்பட்டறை நடத்தி வந்தவர் மாயமாகிவிட்டதாக புகார் எழுந்துள்ளது. ஐந்து கோடி ரூபாய் மதிப்புடைய வீடு கடையை காட்டி ஐம்பது கோடி ரூபாயுடன் தலைமறைவாகிவிட்டாரா? தஞ்சையில் ராஜா என்ற Everest Raja என்பவர் சீனிவாசபுரம் பகுதியில் மலேசியா சுந்தரம் நகை தொழிலகம் என்ற பெயரில் நகை தயாரிப்பு நிறுவனம் நடத்தி வந்துள்ளார். மீன் டாலர் தயாரித்து புகழ்பெற்ற ராஜா அந்த புகழை வைத்து குறைந்த சேதாரத்தில் குறைந்த விலைக்கு நகை செய்து தருவதாக விளம்பரம் கொடுத்துள்ளார். இதை பார்த்து நகை செய்து தருமாறு பலரும் அவரிடம் பணம் கொடுத்துள்ளனர். மேலும் பலர் வீட்டிலிருந்த பழைய தங்க நகைகள் காசுகளை கொடுத்து தங்க ஆபரணங்களை செய்ய ஆர்டர் கொடுத்துள்ளனர். இது மட்டுமல்லாமல் பல நகைக்கடைக்காரர்கள் தங்கம் வெள்ளி கட்டிகளை கொடுத்தும் நகை செய்வதற்கு ஆர்டர் கொடுத்துள்ளனர். மேலும் ராஜா தங்க நகைச்சீட்டு பிடித்த நிலையில் அதை நம்பி தஞ்சை, பாபநாசம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கு மேற்பட்டோர் அவரிடம் பணம் கட்டி வந்துள்ளனர். தங்க நகையாகவும் வெள்ளி கட்டிகளாகவும் தங்க நகை மாதாந்திர சீட்டு பெயரிலும் ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் ராஜா வசூலித்ததாக கூறப்படுகிறது. ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் சொந்த வீடு, கடை இருந்ததால் நம்பி அவரிடம் பலரும் பணம் நகையை கொடுத்துள்ளனர். இந்த நிலையில்தான் ராஜாவை திடீரென்று தொடர்பு கொள்ள முடியாமல் போயுள்ளது. பல கோடி ரூபாய் மதிப்புடைய வீடு கடையும் பூட்டப்பட்டிருந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த நகை வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் தஞ்சை சரக டிஐஜி அலுவலகம் முன்பாக திரண்டு புகார் அளித்தனர்.
நான் பாபநாசம் பக்கத்தில் காவலூர் தோட்டங்கிற கிராமம் தான் சார். எங்கள் அப்பா தினக்கூலி வியாபாரி தான் சார். வயலில் வேலை பார்க்குறவங்க தான் சார். லோன் பண்ண புதார லோன் எடுத்து எனக்கு எங்கள் அம்மா ஒன்றரை லட்ச ரூபாயும் என்னோட ஹாஸ்பிட்டலில் லேப் டெக்னீஷியனாக வேலை பார்க்குறேன் சார். நான் மற்றவங்களோட யூரின் மோஷன்லாம் கையில் எடுத்து டெஸ்ட் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சுருந்த காசு சார் அது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நானும் என் அக்கா வீட்டுக்கு வரும்போது செய்ய சொல்லி பணத்தை கொடுத்துருந்தேன் சார். மார்ச் மாதம் கொடுத்துருந்தேன் சார். ஏப்ரல் மாதம் போய் கேட்குறப்ப நெக்ஸ்ட் மந்த் வாங்க ரெடி ஆயிரும் தரேன்னு சொன்னாங்க. எங்களால் பெரிய கடையில் போய் ரெடி காசு கொடுத்து செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் இது மாதிரி சின்ன சின்ன கடையில் கொடுத்து செய்ய சொ நான் ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் சார். ரெண்டு ப ரெண்டு கிராம் நகை கொடுத்துருக்கேன், பழைய நகை கொடுத்துருக்கேன் சார். எனக்கு நெக்ஸ்ட் மந்த்து மேரேஜ் சார். எனக்கு பணமாவோ இல்லாட்டி நகையாவோ ஏதோ உனக்கு வாங்கி கொடுத்துருங்க சார். என்னால் வீட்டில் இருக்க முடியல சார். சூசைட் பண்ணிக்கணும்னு தோணுது சார். வீட்டில் எல்லாரும் திட்டுறாங்க சார். ஒன்றரை லட்ச ரூபாங்கிறதுனா ரெண்டு வருஷத்துக்கு கடன் கட்டு கடையில் இல்லை சார் அவங்க.
இப்போ அவர் இல்லையா அங்கே? அவர் கடையில் இல்லையா அங்கே?
நான் டெய்லி போய் கடையில் பார்த்துட்டு தான் சார் வரேன்.
எனக்கு அடுத்த மாதம் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார். இவர்கிட்ட போன வருஷமும் நான் வந்து நாலு பவுனு கிட்ட செஞ்சேன். அந்த நம்பிக்கையில் தான் சரி நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, பதினஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் நாங்கள் போனோம். போயிட்டு ரெண்டே கால் பவுனு கொடுத்தேன் சார். கொடுத்துட்டு சரி நம்ம கல்யாணத்துக்கு அவங்க நல்லபடியாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க, ரெடி கேஷ் கொடுத்து நம்ம கிட்ட வாங்குறதுக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை. அப்பா டெய்லி வேலைக்கு போகிறவங்க தான். நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்த காசு அந்த நம்பிக்கையில் தான் கொண்டு போய் ரெண்டே கால் பவுனை கொடுத்து செஞ்சு கொடுங்கன்னு சொன்னோம். அங்கே இன்னொருத்தவர் இருந்தார், அவரு கூட இருந்தார். அப்போ ஓனர் இல்லை ஓனர் இல்லைன்னு அந்த பொண்ணுங்க சொன்னாங்க. இன்னொருத்தர் பக்கத்தில் இருந்தவர் தான் வாங்கி எல்லாமே பில் பண்ணி என்கிட்ட எல்லா ப்ரூஃபுமே இருக்குது.
இப்போ என்ன ஆயிடுச்சு? ஏன் உங்களால் வாங்க முடியல நகையை?
அவர் இல்லையே சார், கடையை பூட்டிட்டு போயிட்டாருங்கிற விஷயமே எங்களுக்கு தெரியல. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் சார் தெரிஞ்சது அந்த விஷயமே.
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு பாதிப்பு?
எனக்கு கிட்டத்தட்ட ரெண்டு பவுனு தான் சார் கொடுத்துருக்கேன். ரெண்டே கால் பவுனு கொண்டு போய் கொடுத்துருக்கேன் சார். கொடுத்ததுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. எனக்கு கூடிய சீக்கிரம் எங்களுக்கு வந்து பணமாவோ நகையாவோ எங்களுக்கு வந்து அதை திருப்பி மீட்டு கொடுத்துட்டா போதும் சார்.
இப்போ என்ன செய்யணும் இப்போ எப்படி?
வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல.
ஐம்பது கோடி இப்போ பாதிப்பு சார்.
சரி சரி.
அவர் பேர் ராஜா சார். எவரெஸ்ட் ராஜான்னு கூப்பிடுவாங்க சார் எல்லாரும். நெருக்கி ஐம்பது கோடி அவர் எடுத்துகிட்டு சுருட்டிக்கிட்டு ஓடிட்டார் சார்.
அது எப்படி மோசடி பண்ணாரு? நீங்கள் எப்படி ஏமாத்துனீங்க?
எல்லாம் நகை சீட்டு நடத்துகிறேன்னு சொன்னார். நகை வாங்கி புதுசாக புதுசு பண்ணி தரேன்னு சொன்னார்.
நீங்களே முப்பது கிலோ கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் நகர்த்துங்களேன்.
புதுசு பண்ணி தரேன்னு சொன்னார்.
நீங்களே ஒரு முப்பது கிலோ கொடுத்ததா சொல்லி.
எல்லாம் நான் வந்து முப்பது கிலோ கொடுத்துருக்கேன் சார், வெள்ளி கொடுத்துருக்கேன். அதனால் நிறைய பாதிப்பு சார், எக்கச்சக்க பாதிப்பு இருக்குது சார். அதில் எனக்கு முப்பது கிலோ வெள்ளி பாதிப்பு சார்.
ஏன் உங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு? சரி, இப்போ கேட்டிங்களா? ஆள் இருக்காரா?
ஆள் இல்லை சார், எங்கே போனார்னே தெரில சார். வீடு பூட்டிருக்கு சார். அதான் டிஎஸ்பி சார்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் சார். கண்டுபிடிச்சி என் நகையை மீட்டு தரணும் சார்.
பேர் சொல்லுங்கள், பேர் சொல்லுங்கள், பேர்.
பல கோடி ரூபாய் மதிப்புடைய வீடு, கடைகளை விட்டுவிட்டு ராஜா எங்கு சென்றார், அவருக்கு என்ன ஆனது, பொதுமக்கள் வியாபாரிகளிடம் பெற்ற பணம், நகையை அவர் என்ன செய்தார் என பல்வேறு கேள்விகள் உள்ளதால் அது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ராஜா பிடிபட்டால் மட்டுமே என்ன நடந்தது என்ற முழு விவரமும் தெரியவரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.